ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன தெரியுதா? இதே காளான். நம்ம வயலில் பூத்த காளான். இந்த மழைக்கு இந்த காளான் வந்து பூக்கும். இதை வச்சு ஒரு ரெசிபி செய்வோமா? வாங்க செய்யலாம். அதுக்கு எண்ணெயை காய வச்சு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நைஸாக வெட்டி சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி ரெண்டு நைஸாக வெட்டி சேர்த்துக்குவோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் காளானை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா இந்த காளான்லேருந்து தண்ணி விடும். அதிலே காளான் வெந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நல்லா கிளறிட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு பார்க்கலாம். காளான் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்குவோம். சிக்கன் கிரேவி மசாலா ஒரு பேக்கெட் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கரம் மசாலா, பெப்பர் தூள் எல்லாம் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குவோம். பொடியெலாம் சேர்த்து இந்த பாருங்கள், காளான்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. தண்ணியே விடலை, அவ்வளோ தண்ணி வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா மிளகாத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ மல்லி இலையை தூவி காளானை ஆஃப் பண்ணிடலாம். காளான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ப்ரெட்டை வந்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். எண்ணெயோ பட்டரோ எது இருக்குதோ அதை நெய்யோ ஏதோ ஒன்று போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு வெங்காயத்தையும் ஒரு தக்காளியும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி அந்த ப்ரெட்டுக்கு இடையில வச்சுட்டு கொஞ்சம் மல்லித்தழை தூவி இன்னொரு ப்ரெட்டை அது மேலே வச்சு மூடினோம்னா சாதா சாண்ட்விட்ஜு ரெடி. இது மேலே வெ ஒரு தட்டு வச்சு ஒரு வெயிட்டான பொருளை எடுத்து வச்சிங்கன்னா நல்லா சாண்ட்விட்ஜ் மாதிரி ஒட்டி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு துண்டு தக்காளி, ஒரு துண்டு வெங்காயம், கொஞ்சம் காளான் அது மேலே வச்சு இன்னொரு ப்ரெட்டை வச்சு.
வீடியோ கால் எடுத்து அனுப்பிச்சு.
இதில் காளானை வச்சு அது மேலே ப்ரெட்டை வச்சு ஒரு வெயிட்டு தூக்கி வச்சிட்டிங்கன்னா காளான் ப்ரெட்டும் ரெடி ஆயிரும். இது வந்து வெங்காயம் வைக்காமல் சாதா காளான் ப்ரெட்டு. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் டிசைனாக எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். சரிங்களா? காளானை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி வேணான்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ப்ரெட்டை அதில் தூக்கி வச்சு ஒரு வெயிட்டை தூக்கி வச்சிங்கன்னா நல்லா ஒட்டிக்கிறோம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணிக்குவோம். நடுவில் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான சாண்ட்விச் ரெடி. இதில் சீஸ் இருந்துச்சுன்னா நடுவில் திருவி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சீஸ் இல்லை, அதனால் சு சும்மா காளான் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். அடுத்ததானே சீஸ் போட்டு செய்வோம். சூப்பராக இருந்துச்சு காளான் ரெசிபி. காளான் ப்ரெட்டு சாண்ட்விட்ஜு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்குறதுக்கு S R P sisters சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக கௌதம் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டேன். Okay, bye.